அப்ப அந்த உத்தரவு போட்டுருவாங்கிறக்காகத்தான் நீங்க காசை கொடுத்து இந்த பராசக்தி படத்தை எடுக்க சொல்லிருக்கீங்களா? என் கருத்து அதே. அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிச்சது மட்டும்தான் இன்னைக்கு ஹிந்தி பேசல. எல்லா இடத்துலயுமே ஹிந்தி இப்ப அதாவது விருப்ப பாடமா வச்சுக்கிட்டே இருக்காங்க. விருப்ப பாடமா இருக்கு, மயிறு பாடமா இருக்கு, படிக்கிறான்ல. நீ ஒரு விருப்ப பாடமா வையே, பூனை இருக்கக்கூடிய இடத்துல எலியும் குஞ்சு பொரிக்குது. இது தெரியாதா? அந்த சட்டம் உங்களுக்கு தெரியாதா? வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுறேன். பராசக்தி திரைப்படம் 1965ல இந்தி போராட்டம், 1938ல தொடர்ந்து ஒரு 100 வருஷத்துக்கு பக்கமா, 80 வருஷத்துக்கு பக்கமா இந்தி மொழியை எதிர்த்து ஒரு போராட்டம், தமிழ் மொழியை காக்கணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் வெகுவா நடந்துகிட்டே வந்திருக்கு. ஆங்கிலேய ஆட்சி காலத்துல இருந்து நடந்துட்டு வந்திருக்கு. அப்புறம் அண்ணாதுரை தலைமையேற்று அவங்க இவங்கன்னு சொல்லி நிறைய பேர் இருந்தா, அப்புறம் சின்னசாமி, நடராஜன் இவங்கெல்லாம் தீக்குளிச்சு இறந்துருக்காங்க. இப்படி கிட்டத்தட்ட ஒரு 20 பேருக்கு மேல இறந்துருக்காங்க அப்பயே. அதுல இருந்து அப்புறம் இந்த இந்திய எதிர்ப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னோம்னா, அண்ணாதுரை கூட தனி நாடு எங்களுக்கு வேணும் அப்படின்னு மாதிரி அவர் பேசினார். தனி நாடு இப்படி கேட்டவங்களை பூரா பிடிச்சி உள்ளாடுறன்றா அந்த கட்சியை பூரா கலடா அப்படின்ட்டார் நேரு. அதனால பொச்சை வாயை பத்திக்கிட்டு அண்ணாதுரை பூரா கலைச்சிட்டு ஆத்திர தனி நாடு எங்களுக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி வாய் அடிச்சு போய் அதோட இயக்க வச்சு நடத்துனாங்க. அப்ப இந்தி மொழி எதிர்த்தாப்புல கடுமையான போராட்டம். ரயில் அங்கே இங்கே போய் பொள்ளாச்சியில கூட 70 பேருக்கு மேல ராணுவத்தை வச்சு சுட்டு கொண்டதாக கூட சொல்றாங்க அவங்க. ஒரு மொழி பிரதானமான வாழ்க்கைக்கு ஒரு மொழி பிரதானம் தான், அது யாரும் வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே மட்டும் இல்ல, எல்லா மாநில மொழியுமே பிரதானம் தான். நரிக்கிறவங்க கூட அவங்க மொழி பிரதானமா தான் இருக்கு. உங்க மொழி பிரதானமா இருக்கும்போது சமஸ்கிருதம் பிரதானமா தான் இருக்கும். ஏன்னா சமஸ்கிருதம் இன்னும் அது எழுத்து வடிவம் இல்லாத மொழி. ஆனா அதுவும் பிரதானமான, அது ஒரு பேர் தேவ மொழின்னு வச்சிருக்காங்க. நம்ம ஏற்கனவே இந்தி மொழியை பத்தினுடைய ஏன் வேணும் அப்படிங்கிற சிறப்பெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். தமிழ் ஏன் வேணும் அது வந்து சிறப்பெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். ஒரு மொழி எதுக்கு அப்படின்னா பரிமாற்றம் தான். நம்ம நீங்க என்ன சொல்ல வர்றீங்க, நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படிங்கிற ஒரு பரிமாற்றம். ஒரு நம்ம எவ்வளவு வரைக்கும் நடந்து வந்திருக்கோங்கிறத ஒரு பாதையை பார்க்கறதுக்கு, திருப்பி போய் பாதையை பார்த்து ஆள நீளம் பார்க்கறதுக்கு, ஒரு அறிவை வளர்த்துக்கிறதுக்கு தாய்மொழியாலதான் முடியும். அதனாலவே தாய்மொழி பள்ளிக்கூடத்தை, தாய்மொழி மொழியை பள்ளிக்கூடத்துல பிரதானமா வச்சு நம்ம சொல்லிக் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதுல வந்து எந்த மாற்றமே கிடையாது. அப்ப பக்தவச்சலர் என்ன செஞ்சாரு, ஒரு மொழியை கூடுதலா ஹிந்தி படிக்கணும், என்ன காரணம் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு அவர் விளக்கம் சொன்னார். ஒவ்வொரு மாநிலமும் தனி தீவா இருக்கு. சீனா மொழியில கேட்டீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய 56 ஸ்டேட்டுமே ஒரே மொழி சீன மொழி தான். மாகாண மொழி அங்கேயே இருக்கு, சீன மொழியில மாகாண மொழி அங்கேயே இருக்கு. ஆனா தொழில், வர்த்தக, போக்குவரத்து, மக்கள் வர போக, டூரிஸ்ட் போக வர, தொழில் நடத்த, தொடர்பு மொழிக்கு அங்கங்கே பிராந்திய மொழியை வச்சுக்கிட்டு இருந்தா ஒரு மொழி இல்லாம போயிடும், தொடர்பு மொழி இல்லாம போயிடும். ஆக மொத்தத்துல அங்கங்கே தனித்தனியா தீவு தீவா கண்டம் கண்டத்துல வாழ்ற மாதிரி ஆயிரும். இப்ப அந்தமான் தீவுல கூட நூத்துக்கணக்கான தீவு இருக்குங்கிறாங்க அந்தமான்ல. ஆனா அதை என்னன்னு பாத்தீங்கன்னா அங்கே ஒருத்தர் தீவுக்கு ஒருத்தர் வர முடியாது. ஒருத்தன் பேசக்கூடிய மொழி வேற, இன்னொருத்தன் பேசக்கூடிய மொழி வேற. ஆக அங்கே இருக்கிற இங்கே வர முடியாது, இங்கே இருக்க அங்கே இருக்க வேற இல்ல காட்டுவாசின்னு சொல்றாங்க அங்கே இங்கே. ஆக மொத்தத்துல அங்கே பரிமாற்றம் இல்லாம போச்சு, ஒரே இடத்துல அடைஞ்சு கிடக்கக்கூடிய சூழ்நிலையா ஆகி போச்சு. அதனால என்ன நினைச்ச பக்தவச்சலம் என்ன காங்கிரஸ்காரங்க நேரு எல்லாரும் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, எல்லா இந்தியா ஆல் இந்தியா முழுக்க இந்தி கத்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவு போட்டாங்க. உத்தரவு போட்டோம்னா அது தமிழ்நாட்டுல பெரிய லெவல்ல எல்லா மாநிலமும் சண்டை நடந்துச்சு, எல்லா மாநிலமும் எதிர்த்து வந்துச்சு. ஆனா தமிழ்நாட்டுல பெரிய வீரங்க இல்ல, நம்ம மாநிலத்தை பத்தி நமக்கு தெரியுமில்ல, பெரிய வீரங்க கிளம்பி ஆவின அவனா எரிச்சுக்கிட்டு சின்னசாமியில இருந்து அவர் நடராசில இருந்து அவனா தீ குளிச்சு சாக ஆரம்பிச்சிட்டாங்க. ரயில் அது பஸ்ஸெல்லாம் ஓடல, பெரிய துப்பாக்கி சூடு ராணுவம் வந்து இறங்குற அளவுக்கு ஆயிப்போச்சு. ஒரு பெரிய விஷயத்தை யாரோ பின்னாடி இருந்து இயக்கி அது பெரிய அளவுல கொண்டு போயிட்டாங்க. அப்புறம் கடைசியில் அப்புறம் திமுகன்னு வச்சாங்க. அப்புறம் அண்ணா திமுகன்னு வச்சு எலெக்ஷன் சந்திச்சாங்க. ஏகமா இவங்க தாண்டா நம்ம தமிழை காப்பாத்துறேன்னு சொல்லி ஏகமா குத்தி தள்ளிட்டாங்க. ஒரு 106 சீட்டு 107 சீட்டை குத்துன உடனே ஆட்சிக்கு 67லயா வந்துட்டாரு அண்ணாதுரை. அதுல இருந்து நாங்க தான் அப்படி இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. தனி தமிழ்நாடு கேட்டவங்க பூரா அப்படி வாயை போச்சு அடக்கி போயிட்டாங்க. அது என்னாச்சுன்னே தெரியல கடைசி வரைக்கும். தனி தமிழ்நாடு எங்களுக்கு வேணும்னாங்க. ஒவ்வொருத்தரும் தனியா கேட்டுக்கிட்டே இருந்தேன். இந்தியாவுல எல்லா சமஸ்தானமும் சேர்ந்ததே இந்தியா. நல்லா தெரிஞ்சுக்க, 540 சமஸ்தானம் சேர்ந்ததே இந்தியா. இதே மாதிரிதான் எல்லா நாடுமே அப்படித்தான். இந்த நாடு இல்ல, அமெரிக்காவும் அப்படித்தான், சீனாவும் அப்படித்தான், ஜப்பானும் அப்படித்தான். எல்லா சமஸ்தானமா தான் இருந்துச்சு. ஆளுகைக்கு உட்பட்டு அவங்க தனி ராஜாக்களா. அதுக்கு முன்னாடி அப்ப பாண்டிய நாடு, சோழ நாடு, அப்படி எத்தனை அப்ப 3 நாடா புரிஞ்சு தமிழ்நாடு. அப்புறம் மாகாணமா வந்துச்சு. அப்புறம் ராஜாக்கள் அப்படி இப்படி ஆண்டுகிட்டு மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். அப்ப என்ன நினைச்சிட்டாருன்னா உடனே அந்த மொழி போர் ஆட்சியை பிடிச்சாங்க. அப்புறம் அதை காக்குறேன் இதை காக்குறேன், மொழி போர் தியாகிக்கு பென்ஷன், அந்த பென்ஷன், இந்த பென்ஷன் நிறைய வந்துகிட்டு போய்கிட்டே இருந்துச்சு. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா, ரொம்ப காலத்துக்கு அப்புறம் மொழியினுடைய தன்மை தேவை அப்படிங்கிறதுக்காக அந்த பராசக்தி படத்தை போய் எடுத்துட்டாங்க. அது எலெக்ஷன் நேரமா போயிருச்சு. இது யாரோ பின்புலத்துல யாரோ சொல்லித்தேன், சிவகார்த்திகேயன்ல இருந்து அந்த டைரக்டர் வரைக்கும் யாரோ பின்புலத்துல சொல்லித்தே எடுத்திருக்காங்க. ஏன்னு கேட்டா இப்ப இந்தி மொழியினுடைய தாக்கம் வந்து எப்பவுமே இப்போ கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. அந்த அதிகமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நாம ஒரு மொழியை வேணாம்னு சொல்லிட முடியாது. காரணம் என்னன்னு கேட்டா, இந்தியாவுல 150 கோடி மக்கள் வாழ்றேன். 150 கோடியில 70 கோடி பேர் இந்தி பேசுறேன். 70 கோடி பேர் இந்தி பேசுறேன். நம்ம இருக்கக்கூடிய பகுதி ராமேஸ்வரம் பகுதி. குறைந்தபட்சம் ஆண்டுக்கு 1 கோடி பக்கமா, அப்ராக்சிமேட்டா தான் நான் சொல்றேன், 1 கோடிக்கு பக்கமா ராமேஸ்வரம் வர்றதா சொல்றாங்க. ஒரு கணக்குல சொல்றாங்க. 70 லட்சம் 80 லட்சம் பேர் ராமேஸ்வரம் வட இந்தியால இருந்து வர்றாங்களாம். ராமேஸ்வரம் தீர்த்தாட, ஹோட்டலை டூரிஸ்ட் சுத்தி பார்க்க, மதுரை, தஞ்சாவூர் எல்லாரும் சுத்தி பார்க்க டூரிஸ்ட் வர்றாங்க. டூரிஸ்ட் வரும்போது அவங்களால மொழி தெரியல, மொழியே தெரியல. அவங்க ஒண்ணு பேசுறேன், நம்ம ஒண்ணு பேசுறேன். ஹோட்டல்ல வந்தா அவன் சாப்பாடு என்ன கேட்கிறேன்னு தெரியல, விலையும் கூட கொடுத்து வாங்குறேன், அல்ல குறைச்சு கொடுத்து வாங்குறேன். சில ஹோட்டல்காரன் தன்மையா ஒரே விலையா போடுறேன், சில ஹோட்டல்காரன் கூட குறையா வாங்குறேன். என்ன அவன் என்ன பேசுறேன், நம்ம என்ன பேசுறேன், ஒண்ணுமே தெரியல. ஆக மொத்தத்துல தனியா துக்கடாவா தமிழ்நாடு இருக்கிற மாதிரி என் பார்வைக்கு தெரியுது. துக்கடா இதை சாக்கா வச்சு மொழி அழிஞ்சு போகும், தமிழ் அழிஞ்சு போகும் அப்படிங்கிறதுக்காக நீங்க வந்து இன்னைக்கு நீ உங்களுக்கு சௌரியமா அதே நான் காப்பாத்தினேன், அதே நான் படைச்சிங்கிற மாதிரி திமுக காரன் பூரா ஒரே குரகோசம் போட்டு நீங்க ஆட்சியை பிடிச்சி இன்னைக்கு அந்தல சிந்தலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு தொழில் பண்ணி பார்த்தா என்ன? இந்த மொழி போர் தியாகின்னு சொல்றீங்க, இந்த வீரங்கன்னு சொல்றீங்கல்ல, ஒரு கைவேசுல ஏதாவது ஒரு இடத்துல, அல்ல தஞ்சாவூர்ல, அல்ல காஞ்சிபுரத்துல, அல்லது மதுரையில, ராமேஸ்வரத்துல, அல்ல கன்னியாகுமரியில ஒரு தொழில் ஒரு பெட்டி கடை வச்சு பார்த்தா தான் என்ன? நீங்கெல்லாம் இந்த படம் எடுக்கிறவனா இருந்தாலும் சரி, அல்லது கருணாநிதி குடும்பமா இருந்தாலும் சரி, அல்லது யாரா இருந்தாலும் சரி, ஹிந்தி எதுக்குறேன் ஒரு பெட்டி கடை வச்சு பாருங்க, அது என்ன பிரச்சனை இருக்குன்னு உனக்கு தெரியும். ஏன்னா வியாபாரம் ஓடணும். தொழில் பண்ணவனுக்கு காசு முதல் போயிடும். அவனுக்கு நம்ம என்ன பேசுறோம், ஏது ஹிந்தி பேசினாத்தே வந்து உட்கார்றேன், சாப்பிட்றேன், இல்லைன்னா வண்டி எடுத்து போயிடுறேன். வேற யாரோ ஒரு இடத்துல ஹிந்தி பேசி அவன் கையில உட்கார்றேன், கூடுதலோ குறைச்சலோ நண்பரா பழகுறேன், அது என்ன விலைக்கு என்ன விலையை உட்கார்ந்து சாப்பிட்டு போயிட்டே இருக்கேன். ஆக மொத்தத்துல மொழி தெரியாதவங்க கிட்டக்க எதுவுமே பேசுறாங்கல்ல, செகா ஜெகாங்கிற நம்மளும் தமிழ்ல சொல்றோம், விலையை சொல்றோம், அது இருக்குன்றா இது இருக்கான்னு கேட்கிறேன். அவன் மொழியில நம்ம ரெண்டு பேருக்குமே ஒண்ணுமே புரியல. ஆக மொத்தத்துல அவன் செவ்வாய் கிரகத்துல இருந்து இறங்கி வந்து நம்மகிட்ட பேசுறது மாதிரி இருக்கு. நம்மளும் அவன் யாரோங்கிற மாதிரி நம்மளும் பேசுறோம். ஆக மொத்தத்துல வியாபார ரீதியா அடிபட்டு போச்சு. வியாபாரத்துல நட்டா நட்டா வியாபாரத்துக்காக பரிமாற்றம் இல்லாம போச்சு. ஆக மொத்தத்துல வியாபாரமும் கூடுதல் குறைச்சலா பண்ணவே முடியாம போச்சு. இந்த நிலையத்தை அண்ணாதுரை உருவாக்குனார். மொழியை தமிழ்லக்கா அவர் வந்து காப்பாத்துற அவர் வந்து புழக்கவும் இல்லை. எங்களுக்கு தெரியாது, இந்த நாட்டுல நாங்கள் இருக்கோம். இப்ப மொழி போரு தமிழோட முக்கியத்துவத்தை நீங்க சொல்லிட்டீங்கல்ல, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல அரசு பள்ளிக்கூடத்துல மட்டும்தான் ஹிந்தி கத்துக் கொடுக்கல. ஏழை மாணவர், கூலி வேலைக்கு போறவன், கொத்தனாரு, சித்தாளு, இவங்க பிள்ளைய தான் பள்ளிக்கூடத்துல படிக்குது. மற்ற பிள்ளைய பூராமே நர்சரி பள்ளிக்கூடத்துல படிக்குது, கான்வென்ட்ல படிக்குது, தனியார் பள்ளிக்கூடத்துல படிக்குது. 1 to 12 வரைக்கும் தனியார் பள்ளிக்கூடத்துல படிக்குது. வேலம்மாள் போன்ற பெரிய பெரிய பள்ளிக்கூடங்கள்லாம் நிறைய பேர் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிச்சது மட்டும்தான் இன்னைக்கு ஹிந்தி பேசல. எல்லா இடத்துலயுமே ஹிந்தி இப்ப அதாவது விருப்ப பாடமா வச்சுக்கிட்டே இருக்காங்க. விருப்ப பாடமா இருக்கு, மயிர் பாடமா இருக்கு, படிக்கிறான்ல. நீ ஒரு விருப்ப பாடமா வையி, படிக்கிறான் இல்லையா? அவனுக்கு ஹிந்தி தெரியுமேயா? உனக்கு அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிச்ச ஏழை பிள்ளைகளுக்கு ஹிந்தி தெரியாதையா? எல்லாமே இப்ப அப்ப என்ன அடிச்சா பள்ளிக்கூடத்தை மூடு, அவங்க அப்பாட படிச்சுக்குவாங்க. நீயும் பள்ளிக்கூடம் திறந்து வச்சுக்கிற, விருப்ப பாடமா கொண்டு வர மாட்டேன்னு சொல்ற. அப்ப காசு உள்ள விருப்ப பாடமா எடுத்து தனியார் ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டே இருக்கேன். அவனுக்கு கூடுதலா ஒரு மொழியை கத்துக்கிற கூடிய வாய்ப்பு அவனுக்கு கிடைக்குது. நாளைக்கு வேலை கிடைக்குது, கிடைக்கல, நாளைக்கு வளர்றேன் வளரல, அது வேற விஷயம். ஒரு பரிமாற்றத்துக்கு கூடுதலா ஒரு வாய்ப்பை ஒண்ணு தெரியும். ஏன்னா 70 கோடி பேர் ஹிந்தி பேசுறான் இந்தியாவுல. 70 கோடி பேர், கொஞ்சம் நெஞ்சம் இல்ல. மராட்டிய பேசுறேன், குஜராத்தி பேசுறேன், தமிழா பேசுறேன், மலையாளம் பேசுறேன், கன்னடம் பேசுறேன். இதெல்லாம் பிராந்திய தனி தனி பிரச்சனை. தமிழ்நாட்டுல 6-7 கோடி பேர் தமிழ்நாடு பேசுறேன். அதே போல மலையாளம் 2.5-3 கோடி பேர் பேசுறேன். அதே போல கர்நாடகா அது ஒரு 6-7 கோடி பேர் பேசுறேன். ராஜஸ்தான், குஜராத் இந்த மொழிகள்ல அது கொஞ்சம் 6-7 கோடி பேசுறேன். இதெல்லாம் தனித்தனியா துக்கோட துக்கோடவா இருக்கு. மகாராஷ்டிராவில் ஹிந்தி பேசுறேன், மராட்டிய மொழி பேசுறேன். இதெல்லாம் ஒரு 6%, 7% இருக்கதையும் செய்யும். ஒரு நாடுன்னு இருந்தா பல விஷயங்கள் இருக்கதையும் செய்யும். அதுல வந்து யாரும் மாற்றம் சொல்லல. ஆனா இப்போ வந்து சிக்கல் வந்துக்கிருச்சே. இப்ப பணக்காரன் பூரா படிக்கிறானே, பணம் கட்டி படிக்கக்கூடிய பிள்ளைய பூரா கூடுதலா ஒரு மொழி கத்துக்கிருச்சே, ஏழை பிள்ளைக்கு அந்த வாய்ப்பே கிடைக்கல. இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க? நான் போன வீடியோல கேட்டேன். ஆனா மாநில சர்க்கார்ல நீங்க எந்த பதிலுமே கொடுக்கல. விருப்ப பாடமா கத்துக்க நான் ஒன்னும் கட்டாயம் சொல்லலையே. விருப்ப பாடம் கத்து, அந்த விருப்ப பாடமா நீ கத்துக்கொடு. இப்ப கத்துக்கிற முடியலையே. இப்ப அவன் படிச்ச வச்சா அவன் போயிருவானே, அவன் படிச்ச வச்சா போயிருவேன். ஆந்திரா விட்டு ஆந்திரா, தமிழ்நாடு விட்டு ஆந்திரா போனா ஹிந்தி பேசி பொழைச்சிக்கிருவேன். அல்ல அவன் இங்க, அவன் இருந்து இங்க வருவேன், எல்லா விஷயத்தையும் வருவான் இல்லையா? இப்ப என்ன ஆகி போச்சா, தமிழக பள்ளிக்கூடத்துல படிச்சும் போது தொலைஞ்சேன். கவர்மெண்ட்ல பணம் இருந்து பிரைவேட்ல படிக்கக்கூடிய 1வதுல இருந்து 5வது, 5வதுல இருந்து 12வது வரைக்கும் பிள்ளைய பூரா எல்லாமே ஹிந்தி தெரியும், விருப்ப பாடம் படிச்சு வச்சிருக்கு. ஆனா ஏழைகளுக்கு அந்த வாய்ப்பே கடைசி வரைக்கும் கிடைக்கல. எத்தனை வருஷமா கிடைக்கல? கடைசி வரைக்கும் கிடைக்கல. 65ல இருந்து கிடைக்கல. இன்ன வரைக்கும் நாடை அழிச்சே விட்டாங்க. இவங்களுக்கு தேவை தமிழ் அழிஞ்சு, தமிழ் அழிஞ்சு. இப்ப இங்கிலீஷ் கத்துக்கிட்டே ஹிந்தி, இப்ப இங்கிலீஷ் வளர்ந்துருச்சு. இப்ப என்ன பண்ணுவீங்க? தமிழ்ல எனக்கு தெரிஞ்சு உங்களால ஒரு தமிழ்ல லெட்டர் எழுதி படிச்சவங்க பார்க்கலாம். இப்ப நான் சொல்றேன், தமிழ்ல ஒருத்தனை ஒரு லெட்டர் எழுதி படிச்சவங்க இந்த பள்ளிக்கூடத்துல படிக்காத லெட்டர் எழுத தெரியாது அவனுக்கு, ஆங்கிலம் தான் எழுதுவேன். அப்ப தமிழ் அழியாதா? ஒண்ணு வந்தா ஒண்ணு அழியத்தையும் செய்யும். அதுக்குள்ளே நம்ம காப்பாத்தணும், அதுக்குள்ளே வாழணும்.
பூனை இருக்கக்கூடிய இடத்துல எலியும் குஞ்சு பொரிக்குது. இது தெரியாதா? அந்த சட்டம் உங்களுக்கு தெரியாதா? ஆகா வந்தா பயமுறுத்து போ, வந்தா செத்து போவேன், அவன் வந்தா செத்து போவேன், இவன் வந்தா செத்து போவேன் சொல்லிக்கிட்டே உங்க காலத்தை ஓட்டுறதா? தமிழ் தமிழ் நம்ம என்ன சொல்றோம்னா, தமிழ்ல பேசக்கூடிய போது நீங்க சொன்னாலும் சொல்லிட்டா நம்ம அதையும் பேசணும், அதையும் பேசணும். ஆனா கூடுதலா கத்துக்கிறதுக்கு வாய்ப்பை கொடுங்கன்னு நான் சொல்றேன். வாய்ப்பை கொடுக்க இப்ப என்னாச்சு, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி வச்சுட்டேன். ஒரு வருஷம் ஆச்சு. இப்ப ஒரே ஒரு கூட்டணி வச்ச உடனே அப்பயே சொல்லிட்டேன், எங்களுக்கு அறநிலைத்துறை வேணும், எங்களுக்கு கல்வித்துறை வேணும். பாருங்க என்னென்ன துறை எங்களுக்கு, அறநிலைத்துறை வேணுமா, கல்வித்துறை வேணுமா, சுற்றுலாத்துறை வேணும். ரெண்டு மூணே வச்சு முடிச்சுட்டேன். இந்த துறை எங்களுக்கு வேணும், ஒப்பந்தம் போட்டுரு அப்படின்ட்டேன். ஒப்பந்தம் போட்டாச்சுன்னு விட சொல்றாங்க, உண்மையா பொய்யான்னு தெரியல. ஆனா ஒப்பந்தம் இப்ப அவங்க வந்துட்டாங்கன்னு வைங்க ஆட்சிக்கு, அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி இந்தி வந்துருமே ஆட்டோமேட்டிக் என்ன பண்ணுவீங்க? மத்திய மாநில சர்க்கார்ல மும்மொழி கொள்கையை உத்தரவு போட்டு விட்டு போயிடுவானே. அப்ப அந்த உத்தரவு போட்டுருவாங்கிறக்காகத்தே நீங்க காசை கொடுத்து இந்த பராசக்தி படத்தை எடுக்க சொல்லிருக்கீங்களா? என் கருத்து அதே. இந்த காசு இந்தி வந்துடும், அவங்க ஒப்பந்தம் போட்டாங்க, அவங்க கல்வி அமைச்சரா வந்துருவாங்க, பாரதிய ஜனதாவை சேர்ந்தவங்க. அவங்க வந்தாங்கன்னா அந்த கோயில பூரா புனரமைச்சிருவாங்க, திருப்பரங்குன்றத்துல அந்த மாதிரி தீ வாங்கி ஏத்தி பலமா இந்து கோயில ஆக்கி விட்டுருவாங்க அப்படிங்கிற இந்த ரூட்டு தெரிஞ்சதே ஸ்டாலின் குடும்ப பணங்கன்னு கொடுத்து அந்த தயாரிப்பாளருக்கு பராசக்தி படத்தை எடுக்க சொன்னீங்களா? நான் கேட்கிறேன், இதெல்லாம் என்ன பொழப்பு? இதெல்லாம் என்ன நீங்க தடுத்து முடியுங்களா? 65 வரைக்கும் உங்களால தடுக்க முடியும். 65ல இருந்து 2025 வரைக்கும் உங்களால ஒரு மொழியவோ தடுக்க முடியும். இப்ப கூடுதலா இப்ப அந்த வந்த ஒரே உத்தரவு மும்மொழி கொள்கை சட்டம் ஏற்றிடுவாங்க, என்ன பண்ணுவீங்க? அப்ப என்ன திருப்பி எரிச்சிருவீங்களோ? பச எத்தனை பேர் சாவேன்னு பார்ப்போம். அந்த நடராஜன் எல்லாரும் அன்னைக்கு எரிச்சா இன்னைக்கு எத்தனை பேர் சாவேன்னு பார்ப்போம். ஒரு ஆள் சாக மாட்டேன், நீங்களே செத்துக்கிட்டேன். கூடுதலா ஒரு மொழி வேணுமியா, பயிற்று மொழி வேணுமியா, நாலு மொழி நான் நல்லது கெட்ட தெரியணுமியா, உலகத்தை என்ன நடக்குதுன்னு தெரிய வேணாமா? பிரதமர் என்ன பேசுறாருன்னே தெரியல, நம்ம என்ன பேசுறா பிரதமருக்கு தெரியல. நம்ம பிராந்திய மொழியை எல்லாரும் கத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா 70 மெஜாரிட்டி எதுவாக நம்ம கத்துட்டே ஆகணும். அதுக்கு தான் நான் சொல்றேன், அவன் என்ன பேசுற நமக்கு தெரியணும், நம்ம என்ன சொல்றோமோ அவங்களுக்கு தெரியும். ஆனா எதுவுமே தெரியாம துண்டா துண்டா கிடக்கணும் நம்ம. அவன் அதே போல துண்டா கிடைக்கும். துண்டா இருக்கிற நாடு இல்லப்பா, எல்லாத்தையும் ஒன்னாத்தே ஆக்கணும். தமிழை காப்போம். அதுக்கு நீ ஒண்ணு இந்திய தடுத்துப்பட்டு தமிழை காக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அது வரணும், அது வரணும். எல்லாம் நாலு மொழி கத்துக்கணும் மனுஷன். அதனால அறநிலைத்துறை அவங்க கேட்டாங்க, கல்வித்துறை அவங்க கேட்டாங்க, இந்த ரூட்டு தெரிஞ்சுதே நீங்க இந்த மாதிரி பிரச்சனையை கிளப்புறீங்கன்னு நினைக்கிறேன்.